இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கே ஹிக்மா ஹிக்மத் எனும் இறைஞானம் நுண்ணறிவை கொடுக்கின்றான். ஆதலால் எவர் ஹிக்மத்தை கொடுக்க பெருகு பெறுகின்றாரோ கொடுக்க கொடுக்க பெற்றாரோ அவர் நிச்சயமாக பல நன்மைகளை பெற்று விடுவார். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், முக்கியமான ஒரு நியாமத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். ஹிக்மத்து யாருக்கு அல்லாஹ் விரும்புகிறானோ விரும்பியவர்களுக்கு அல்லாஹ் என்னங்கிறான், ஹிக்மத்து கொடுக்குறாங்க. ஹிக்மத்னா புத்திசாலித்தனம்னு வச்சுக்கோ. பொதுவாக ஹிக்மத்னா என்ன? புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனம்னா என்ன அப்படின்னா காசு சேமிக்கிற புத்திசாலித்தனம் இல்லை, உள்ளது உள்ளபடி ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிற புத்திசாலித்தனம். ஹிக்மத்துனா என்ன? குழப்பம் இல்லாமல் முடிவெடுக்கக்கூடிய அந்த குணம். தடுமாற்றம், ஊருக்கு மற்றவங்களாம் தடுமாறிட்டு இருப்பாங்க, அவனுக்கு தெரியும் இந்த இடத்துல எது பெஸ்ட்டு, எந்த இடத்துல காசு இறக்கணுங்கிற அறிவு கிளியராக இருக்கும். எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க, இல்லை இந்த பக்கத்தில் ஒரு லேண்டு வந்துருச்சு, இந்த லேண்டு விட்டால் கிடைக்காது, அது இதும்பாங்க. இந்த நேரத்தில் அப்போ அங்கே இந்த இடத்துல அல்லாவுடைய ரசூல் கேட்டுட்டு இருப்பாங்க. இது மாதிரி தான் சஹாபாக்கள் வந்து செலவு பண்ணாங்க. உஸ்மான் ரலியல்லாஹுடைய சிறப்பு என்ன, இந்த மாதிரி வந்து யோசிக்காம தன்னுடைய தேவையை விட தீனுடைய முக்கியத்துவத்திற்காக செலவு பண்ணவர். அதுவும் சாதாரணமாக இல்லை, பிரம்மாண்டமாக செலவு பண்ணவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன சொன்னார், மூணு தடவை அவர் சொர்க்கத்தை விலைக்கு வாங்கிட்டாருங்கிற அளவுக்கு அவருக்கு, அவர் ட்ரிபிள் சொர்க்கம்னு வச்சுக்கோ. அதாவது மூணு தடவை அவர் ஒரு மூணு எக்ஸாமில் அவர் பாஸ் ஆகிட்டார். நம்ம ஒன்னே தேரலையேன்னு தெரியல, அவர் மூணு தடவை பாஸ் ஆகிட்டார், அல்லாட்ட பாஸ் மார்க் வாங்கிட்டார். கடைசியாக தபுக் போரில் பாஞ்சாயிரம் பேருக்கு அவரே இன்சார்ஜ் எடுத்துக்கிறார். ஃபுட்டு எல்லாத்துக்குமே, அந்த ஒட்டகம் எல்லாத்துக்குமே பதினஞ்சாயிரம் பேருக்கு வந்து பாதி பேருக்கு அவரே செலவு எடுத்துக்கிறார் பொறுப்பு. எடுக்கும்போது அப்போ அவர் என்ன சொல்கிறார், ரசூலா என்ன சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் பூமியில் வாழ்ந்துக்குங்க, அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான்றேன். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து அல்லாஹ் மன்னிப்பு, இங்கேயே சொர்க்கம் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து செலவு பண்ணணும். இதெல்லாம் என்ன ஹிக்மத்து. ஹிக்மத்துனா என்னன்னா வாழ்க்கையை உணர்ந்து வாழ். ஒரு கால்குலேஷன் தானே நம்ம போடுறோம். நம்ம பணம் இருக்குது, அப்போ துனியாவுடைய வாழ்க்கையை என்னவா பார்க்குறீங்க? இவங்க என்ன சொல்கிறாங்க, நீ போயிட்டீன்னா கார் வாங்க முடியாது, அதனால் உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் சிரமமாயிரும். ஆனால் நல்லா நீ சம்பாதிக்கணும் அப்படின்னு, நல்லா நீ வாழணும்னா என்ன பண்ணும், கார் வாங்கணும். கார் வாங்கணும்னா வாங்கினா தான் நீ உன்னால் வந்து நினச்ச இடத்துக்கு நீ டூர் போக முடியும், நினச்ச இடத்துல நீ சுற்றி பார்க்க முடியும், இதெல்லாம் பண்ண முடியும், அனுபவிக்க முடியும். அப்போ உலகத்தில் வந்து உனக்கு நஷ்டம் ஏற்படுதில்லை, அப்போ நீ செலவு பண்ணாத அப்படிமா. அப்போ நாம் உண்மையிலே அறிவு இருக்கிறவன் என்ன பண்ணுவான், இந்த உலக வாழ்க்கைங்கிறது, மனுஷ வாழ்க்கைங்கிறது இந்த உலக வாழ்க்கையோடு முடிஞ்சிருதா?
மனுஷன் வாழ்க்கை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, எங்கே போகுது, அதில் இது ஒரு சின்ன பகுதி. அப்போ வாழ்க்கைக்கு சேமிக்கிறது அப்படின்னா இந்த ஒரு வாழ்க்கைக்கு ஷார்ட் டைமுக்கு மட்டும் சேமிக்கிறதா, அல்லது கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு சேமிக்கிறதா? அப்போ அதை பற்றி நம்பிக்கையே இல்லாமல் இதுக்கு மட்டும் சேமிச்சானா அதுக்கு பேர் அவன் புத்திசாலித்தனமா? ஆனால் ஊரில் இன்னைக்கு நிலவரம் என்ன? புத்திசாலினா யார்? இந்த துனியாவுக்காக வாழ்பவர்கள், இந்த துனியாவை மட்டுமே இலக்காக கொள்பவர்கள். அவங்க மனசில் என்ன இருக்கும்? படிப்பாங்க, அல்லாஹ்வுடைய தீனை பற்றி நாலேஜே இருக்காது, இந்த துனியாவுக்காக ஓடி ஓடி படிப்பாங்க, சம்பாதிப்பாங்க, அல்லாஹ்வுடைய தீனுக்காக எதையுமே இவ்வளோ நேரத்தை கொடுக்க மாட்டாங்க, முழு நேரமும் தங்களுடைய வருமானத்துக்கே கொடுப்பாங்க. செலவு பண்ணுவாங்க, அல்லாஹ்வுடைய தீனுக்காக எதுவுமே செலவு பண்ண மாட்டாங்க, முழுக்க முழுக்க தங்களுடைய இந்த துனியா ரிலேட்டடான விஷயங்கள்லேயே செலவு பண்ணுவாங்க. அப்போ அவங்களுடைய அனைத்தும் எதுக்கு, எதை சார்ந்ததாக இருக்கும்? துனியாவை சார்ந்ததாக இருக்கும். அப்போ துனியா முடிஞ்சிரும், உலகம் இவன் நினைச்சிட்டு இருக்கிறது என்ன, இவன் வாழ்க்கையும் முடிஞ்சிரும்னு நினைப்பான். ஆனால் வாழ்க்கை முடியாது, வாழ்க்கை கண்டினியூ ஆகும். அங்கே போனால் கபூரில் இடம் இல்லை, எந்த எந்த ரியல் எஸ்டேட்டில் போய் வாங்குவேன்? மஹஷரில் சூரியனுக்கு கீழே நிழல் இல்லை, எந்த ரூஃப் போடுவேன்? எந்த கான்கிரீட்டு கொண்டு வந்து நீ நீ ரொப்புவேன்? சொர்க்கத்தில் இடம் இல்லை, இப்போ எங்கே போய் வாங்குவேன்? அப்போ இதெல்லாம் கணக்கு போட்டு ஹிக்மத், இதெல்லாம் கணக்கு போட்டு இங்கே வாழ்கிறான் பார், அவன் தான் ஹிக்மத் இருக்கிறவன். அவனுக்கு காமன் சென்ஸ் தெரியும். நம்மளை பார்த்தா, அவங்கள பார்த்தா என்னவா தெரியும்? மற்றவனுக்கு முட்டாளாக தெரியும். இவன் அறிவாளி கிடையாது, இவன் பாரு இவனோட எனர்ஜி வந்து இங்கே வேஸ்ட் பண்ணுறான், இவன் இங்கே போயிருந்தானா அவன் எங்கேயோ போயிருப்பான், எங்களுக்கு தெரியும் எங்கே போனால் எங்கே போகலாம் தெரியும். வேணாம்னு இவங்களே தூக்கி போட்டவங்க யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா இருக்கட்டும், சஹாபாக்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்னது வேணாம்னு தூக்கி போட்டவங்க. அப்போ இந்த மாதிரி தூக்கி போட்டவங்களுக்கு எதையுமே இவங்க எல்லாம் என்ன பண்ணுவான், அறிவு கொடுத்துருவான். இவங்களுக்கு இந்த ஹிக்மத்துங்கிற அந்த நாலேஜை கொடுத்துருவான். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் எடுக்கிற முடிவுகள் எப்படி இருப்பாங்க? கிறிஸ்டல் கிளியராக எடுப்பாங்க. அவங்கள வந்து எந்த சைத்தானும் வந்து வீழ்த்த முடியாது. புரியுதா? இந்த பணத்தாசை அவங்கள காட்ட முடியாது, அவங்களுக்கு இந்த இடத்தாசை காட்ட முடியாது, பதவி ஆசை, புகழ் ஆசை. இன்னைக்கு வெறி பிடிச்சி மு முஸ்லீம் ம மனுஷன் முஸ்லீம் எப்படி முறி இது மிருகமாக சுற்றிட்டு இருக்கிறான். துனியாவை பற்றி அவன் பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், சொத்து வேணும், இதுதான் பெருசு. இதுக்காகவே வாழணும். அவன் சாதனை என்ன நினைப்பான், இந்த இந்த இடம் இந்த ஏரியாவுக்கு வரும்போதுங்க என்கிட்ட ஒரே ஒரு இடம் தாங்க இருந்துச்சு, இன்றைக்கி பாருங்கள் இது ஒரு சொந்த வீடு கட்டிட்டாங்க, பக்கத்தில் ஒரு ஒரு லைன் வீடு கட்டிட்டாங்க, பெரிய பையனை வந்து இந்த இந்த டிகிரி படித்து வச்சுட்டாங்க, சின்ன பையன் இது பண்ணுறாருங்க, இவர் அமெரிக்காவில் இருக்காருங்க, இவர் பெங்களூரில் இருக்கிறாருங்க, இந்த பொண்ணு டிகிரி முடிச்சிருச்சுங்க, அது இப்படி முடிச்சிருச்சுங்க, அது ஆங்க ஈங்க ரைட்டுங்க. செத்ததுக்கப்புறம் என்னங்க, No idea. அப்போ நீ என்ன, நீ புத்திசாலியா நீயே? அப்போ நம்பவே இல்லைன்னு அர்த்தம். உண்மை இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். முஸ்லீம்களை வந்து நீங்கள் வந்து நம்பலை நம்பலை அப்படின்னு சொல்லி குர்ஆன் குற்றச்சாட்டு வைக்கிறதுல என்னன்னா, மறுமையை நம்பாதவர்கள் செயல்பட மாட்டாங்க. அது இருக்குன்னு உறுதியாக நம்புனா இதில் பாதி கட்டாயிரும். பெரிய பையன் அமெரிக்காவில் இருக்க மாட்டான், இன்னொரு பொண்ணுக்கு வந்து நூறு பவுன்லாம் போட்டு கட்டியிருக்க முடியாது. ஏன்னா உங்கள் உழைப்பு அதில் செலவு பண்ணியிருந்தீங்கன்னா கட்ட முடியாது. பத்து பவுனுக்கு வக்கு இல்லாமல் அப்படியே கிடக்கும். ஏன்னா அவன் கவலையெல்லாம் என்ன இருக்கும், மறுமையில் எப்படி ஜெயிக்கிறதான்னு இருக்கும். ஏன்னா அது ஒரு பெரிய சேலஞ்சுன்னு வச்சுக்கோ. துனியாவையும் மறுமையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது பெரிய சேலஞ்சு. சிலருக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சிரும், ரெண்டுமே சூப்பராக பேலன்ஸ் பண்ணுற மாதிரி. சிலருக்கு வாய்ப்பு கிடைக்காது, அப்போது ஒன்றை மட்டுமே செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஹிக்மத்து, இந்த மைண்டு மட்டும் கிளியாரிட்டி இருந்துருச்சுன்னா கவலைப்படவே மாட்டாங்க. ஏழையாக இருப்பாங்க, கவலைப்பட மாட்டாங்க. பதவி இருக்காது, கவலைப்பட மாட்டாங்க. டிகிரி இருக்காது, கவலைப்பட மாட்டாங்க. எவனும் போட்டு அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணவே முடியாது. ஹிக்மத் இருந்துச்சுன்னா நமக்கு தெரியும் ஏன் நம்ம படிக்கலன்னு நமக்கு தெரியும், ஏன் நம்ம சம்பாதிக்கலன்னு நமக்கு தெரியும், நாம் ஏன் முன்னேறலைங்கிறது நமக்கு தெரியும், அவங்க ஏன் முன்னேறலைங்கிறது அவங்களுக்கு அவங்க வேற மாதிரி நினச்சிட்டு, நமக்கு வாய்ப்பு கிடைக்கல, நம்ம எஃபர்ட்டு போடல, இல்லை நமக்கு உழைக்க தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. இது வேணான்னு சொல்லி நாமளே தூக்கி போட்டு வச்சுருக்கோங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், ஆயினும் இந்த நுண்ணறிவு அறிவாளிகளை தவிர வேறு எவரும் உணர்வு பெற மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த அறிவை சரியாக பயன்படுத்துகிறவனுக்கு தான் இந்த ஹிக்மத்து என்னங்கிறது உணர முடியும். அதனால் வந்து வாழ்க்கையை உணர்ந்து அவங்க வாழ்வாங்க. புரியுதா? ஏதோ கிட்டத்தட்ட ஞானம் அப்படின்னு வச்சுக்கோ. ஹிக்மத்துனா ஞானம், ஞானிகள் போன்று அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அது கிளாரிட்டி இருக்கும், தடுமாற்றம் இருக்காது. யாரும் அவங்களுடைய உள்ளத்தில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்த முடியாது. இப்போ இன்னைக்கு நம்மளுக்கு இது பண்ணுவோம்ல, ஐயோ படிச்சிருக்கலாமே, ஐயோ அது போயிருக்கலாமே, ஐயோ இதில் சேர்ந்துருக்கலாமே, அப்படி ஒரு குரூப்பில் சேர்ந்தாலும் ஐயோ அந்த குரூப்பில் சேர்ந்துருக்கலாமே, இல்லை நீங்கள் ஏங்க இந்த குரூப்பில் சேரல, அதில் அதில் போயிருக்கலாமே, இதில் போயிட்டு என்னங்க நீங்கள் இந்நேரம் இடத்த பார்த்து கம்ப்யூட்டரில் போய் பைத்தியம் பிடிக்க வச்சுருவாங்க நம்மளை. புரியுங்களா? அதே கிளாரிட்டி இருக்கிறவன் ஆ அப்படியா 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 அப்படியா, உங்களுக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆகல, ஆ கிளம்புங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? என்னாச்சு, நீங்கள் இப்போ கடையில் வேலை செய்ய வேலை கொடுத்தானே என்ன என்ன நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க, சிலிண்டரா, ரைட்டு உட்காருங்க. நீ வந்த வேலையை பாரு, நாங்கள் வந்த வேலை எதுன்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த உலகத்துக்கு ஏன் வந்தோன்னு தெரியும், எங்கே போகிறோன்னு எனக்கு தெரியும். இந்த விளக்கம் எங்களுக்கு வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணாதீங்க. இப்போ அட்வைஸ் பண்ணுவாங்க, வேறு வழி இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணணும், உட்காந்து கேட்டே இருக்கணும். யார் பொழைக்க தெரியாதவர், யார் பொழைக்க தெரிஞ்சவர், அதெல்லாம் அல்லாஹ்கிட்ட போகும்போது அவங்கவுங்க சம்பாதிச்சதை அடையும் போது தெரியும்.